அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பாதுகாப்பு. ஒரு மனிதன் பாவங்களை செய்யாமல் இருந்தால் அவன் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறான் என்று அர்த்தம். அதுவே ஒரு மனிதன் பாவத்தை செய்ய ஆரம்பித்தால் அவன் அல்லாஹ்வின் பாதுகாப்பை விட்டு விலகிக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். இன்னல்லாஹ் யுதாஃபிஹி அனில்லதீன ஆமனு. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களை பாதுகாப்பான். இப்படி ஈமான் கொண்டவர்களை பாதுகாப்பான். வானம் பூமியிலிருந்து எல்லாரும் அவனுக்கு எதிரே நின்றாலும் சரி, அல்லாஹ் அவனை பாதுகாக்கணும்னு நாடிட்டானா வேற எதுவும் செய்ய முடியாது, வேற எதுவுமே செய்ய முடியாது, யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஃபலா யன்ஃபஹீக இல்லா அபிஷையின் இல்லா கதகபுல்லாஹு லக்க. மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மனிதருக்கு நலனை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடியிருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். லா ஹவுலா வலா குவத்த இல்லா பில்லா. எந்த சக்தியும் இல்லை, எந்த ஆற்றலும் இல்லை அல்லாஹ் அதை நாடாமல், அல்லாஹ் அதை விரும்பாமல். அல்லாஹ் என்னை பாதுகாக்காத வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிராக மாறிவிட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது. அதான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. ஒரு மனிதன் பாதுகாப்புல இருக்கும் பொழுது பாவங்கள்ல இருந்து விலகுவான். அதுவே எப்ப பாவத்துல ஈடுபட்டுறானோ அப்ப பாதுகாப்பை விட்டு விலகுவான். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்துல கேட்ட பாதுகாப்பு, அல்லாஹ்வின் பாதுகாப்பு பாவ மன்னிப்பும் கொண்டு வரும். அது எப்படின்னா, லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் நீ, உன்னை தவிர யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நான் அநீதம் செய்தவர்களில் ஒருவன், யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துக்கொள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து வெளியே கொண்டு வந்தான். அல்லாஹ்வினுடைய பாதுகாப்புல இருந்து வெளியே வருகிறீர்களானால், யா அல்லாஹ் நான் வெளியே வர்றேன் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக் கொள்வான். அல்லாஹ் அவரை பாதுகாக்கணும்னு நாடிட்டான்னா அவன் பாதுகாத்துக் கொள்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முக்கிய துவால ஒன்று, காலையிலும் மாலையிலும் மோதினார்கள். அந்த துவா என்னன்னா, யா ஹய்யும் யா கையும், உயிருள்ளவனே நிலையானவனே, அஸ்தபீசு பிரஹ்மதிக், உன் அருளை கொண்டு நான் பாதுகாப்பை தேடுகிறேன், பாவ மன்னிப்பை தேடுகிறேன். அஸ்லிஹ் லீ ஷஹ்னிகுல்லாஹ், என்னுடைய முழுமை அனைத்தையும் சீராக்கிவிடு. வலா தக்கில்லி இல்லா நஃப்சி கர்ஃபத்தையி, கண் சிமிட்டும் நேரத்திற்கு கூட என்னை என்னிடத்தில் ஒப்படைத்து விடாதே. வலா தக்கில்லி அனஃப்சி தர்ஃபத்தையி, அந்த கண் சிமிட்டும் நேரத்தில் கூட அல்லாஹ் என்னை விட்டு விலகிடாதே, எப்போதும் என்னோடே இருந்து என்னை பாதுகாத்துக் கொண்டே இரு. இன்னல்லாஹ கரீமுல் முஜீப். நபி சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி சொல்லும்போது, அல்லாஹ் கரீம், அல்லாஹ் முஜீப், அல்லாஹ் உங்களை அருகாமையில் இருப்பவன், அல்லாஹ் உங்கள் அழைப்பிற்கு பதில் கொடுப்பவன். அல்லாஹ்வை எப்ப அருகாமையில் வச்சிருக்கோமோ அப்ப அல்லாஹ் பதிலளிப்பான்.
வஇதா சஹலக இபாதி அஇன்னி ஃபஇன்னி கரீபுல். அல்லாஹ்வுடைய பண்புல மிக அழகிய பண்பு கரீம். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீபுல் முஜீபுதா வத்ததாஹி இதா தஹன், அழைப்பவர் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன். ஃபலிஸ்தஜீபுலி வல் யுக்னிபூயி, அவர்கள் என்னை அழைக்கட்டும், என்னிடம் முழுமையான நம்பிக்கை கொண்டு என்னை சார்ந்து இருக்கட்டும். அலம் தர அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல், வானங்கள் பூமியில் நடப்பவையெல்லாம் அல்லாஹ்வுடைய அருகில் உள்ளது. நடந்தது, நடப்பது, நடக்கவிருப்பது, உங்களது கடைசி கண்மூடுவது முழுவதும் அல்லாஹ்வுக்கு தெரியும். ரப்பி அலம் மன் அல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். அல்லாஹ் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில் அறிந்தவன், எல்லாவற்றையும் அறிந்தவன். மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ரப்பி யஅவு வலா ஹம்சத்தின் இல்லா தாபிசூவு வலா அத்துனா மின் தாதித் வலா அக்ஸுர் இல்லா ஹுவ மா பைன மா கா. இங்கு 3 பேர் இருந்தால் நான்காவதாக அல்லாஹ் இருக்கிறான், 4 பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் இருக்கிறான். இங்கு கூடுதலாகவோ குறைவாகவோ எத்தனை பேர் இருந்தாலும் அல்லாஹ் இருக்கிறான். யாரோடு இருப்பான் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அதாபி மின் வலியன் ஃபத ஆதவ் துர்பில் அர்ப், யார் என் நேசனை புறக்கணிப்பாரோ அவர்களுக்கு எதிராக நான் போரை பிரகடனம் செய்வேன். அவர் யார்? என்னை ஃபர்லான வணக்க வழிபாடுகளை கொண்டு என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பார். அதோடு உபரியான வணக்க வழிபாடுகளையும் செய்து கொண்டே இருப்பார். நான் அவரை நேசிக்கும் வரை. நான் அவரை நேசித்து விட்டால் அவர் பார்க்கக்கூடிய பார்வையாகிறேன், அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவர் நடக்கக்கூடிய காலாகிறேன், அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவன் இருக்கக்கூடிய கரமாகிறேன், அல்லாஹ் பாதுகாக்கிறான். வஇதா சஹலினி, அவர் கேட்டால் லவத்தியன்னா ஃபலஸ்தஜீபுலி, அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவர்கள் கேட்டால் அல்லாஹ் பாதுகாக்கிறான். லவஹ்யத்தி அன்னஹு வஇனிஸ்தஆஅனி, பாதுகாப்பை தேடினால் லவ் ஈதன்னஹு, அவரை நான் பாதுகாப்பேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்விற்கு எதுவும் சிரமமில்லை, அல்லாஹ்வை எதுவும் தடுமாறச் செய்யாது. ஆனால் ஒரு இறை நம்பிக்கை கூடிய ஒரு அடியானை உயிரை கைப்பற்றும் போதுதான் அல்லாஹ் தடுமாறுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தடுமாறுவது அல்லாஹ்வின் குணம் அல்ல, ஆனால் அவருக்கு வரக்கூடிய வேதனை அல்லாஹ்வை தடுமாற வைக்கிறது. அந்த தடுமாற்றம் அல்லாஹ்வுடைய அன்புடைய வெளிப்பாடு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். அல்லாஹ் ஹஃபீர், அல்லாஹ் பாதுகாப்பவன். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான அம்சம், நம்ம சந்திக்கக்கூடிய சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு முஹ்மினுக்கு தேவை அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அதே மாதிரி ஒரு இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஜபில்லி அம்பில் முஹ்மின், ஒரு முஹ்மினுடைய காரியம் எனக்கு ஆச்சரியப்படுத்துகிறது. அவனுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் அல்லாஹ்வை புகழ்கிறான், ஏதாவது சோதிக்கப்பட்டால் அவன் பொறுமையாகிறான். என்ன பொறுமையாகிறான்? சரி, அல்லாஹ் கொடுத்துட்டான் பொறுமையா இருப்போம் அப்படிங்கிற பொறுமை அல்ல, அது அல்லாஹ்வுடைய விதி, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொறுமையாகிறான். அந்த இருட்டும் அவனுக்கு நலவாகிறது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னாங்க. நம்ம எதிர்நோக்கி கொண்டிருக்கும், நமக்கு முன்னால் இருக்கும் இந்த வாழ்க்கை சோதனைக்கும் சிரமங்களுக்கும் இன்னல்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் எல்லாவற்றிற்கும் எதிர்கொள்ளலாம். இதில் நீங்கள் யாருடைய பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய கரத்தில் தான் உள்ளது. மனிதர்களாகிய நம்மிடத்தில் எதுவும் இல்லை. இது வெறும் உடல், இதில் இருக்கக்கூடியது தஈஃபன், ரொம்ப பலவீனமான ஒரு சக்தி. அஹுலிக இன்சானு தஈஃபா, இவ்வளவு பலமுள்ள ஒரு மனிதன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன் ஒரு காய்ச்சல், ஒரு சின்ன காய்ச்சல் வந்தா படுத்துறான் இல்லையா? ஒரு சின்ன நோய் வந்தா முடங்கிடுவோம். ஒரு சின்ன வலி வந்தா அந்த வலியுடைய காரணம் உள்ளே உள்ள உறுப்புகளுடைய சோர்வு என்றால் அவ்வளவுதான், அவனுடைய வாழ்க்கை அதோட முடங்கிரு. அப்ப அல்லாஹ் பாதுகாக்கணும்னு காலையிலையும் பாதுகாக்கணும், மாலையிலையும் பாதுகாக்கணும், இரவுலையும் பாதுகாக்கணும், அவனுடைய உறக்கத்துல பாதுகாக்கணும், அவனுடைய தொழில பாதுகாக்கணும், அவனுடைய கல்வியில பாதுகாக்கணும், செல்வத்துல பாதுகாக்கணும், அவனுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும். ஆனா இவ்வளவு பாதுகாப்புக்கும் நம்ம யாரை அழைக்க வேண்டியது இருக்கு? அல்லாஹ் அல்லான்னு அவனை அழைக்க வேண்டியிருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை அல்லாஹ்விடத்துல நாம அதிகம் அதிகம் கேட்கணும். அதுதான் நம்முடைய சிரமங்கள் சோதனைகள்ல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்ல இருந்தும் நம்ம பாதுகாக்கப்படணும். அல்லாஹ்வை நம்மோடு வச்சிருக்கோமா? யாரை நம்மோடு வச்சிருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அல்லாஹ்வை நம்மோடு வச்சிருக்கோமா? நம்முடைய செயல்பாடுகள் தான் நமக்கு முடிவு செய்யும். ஒரே ஒரு விஷயம் இருந்தா போதும், நல்லா கேட்டுக்கோங்க, எனக்கும் சொல்றேன். ஒரே ஒரு விஷயம் இருந்தா போதும், நம்ம வாழ்க்கையில இருந்தா அந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில இருந்தா அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான். பாதுகாப்புல இருந்து நீங்க விலகவே மாட்டீங்க. அந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய மவுத்து வரைக்கும், உங்களுடைய மரணத்தை அடையும் வரைக்கும் நீங்க கடைபிடிச்சிட்டீங்கன்னா போதும். அது என்ன விஷயம்னு தெரியுமா? ஃபஜர் தொழுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஃபஜரை தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பவர். அந்த நாள் முழுக்க, அந்த எந்த ஃபஜர் தொழுதீங்கன்னா அந்த நாள் முழுக்க நீங்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருப்பீங்க.
அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பவரை எதுவும் தீண்டாது. இது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. அவன் காலையிலிருந்து அந்த குளிரான வெளிச்சம் இல்லாத நேரத்துல அந்த இருட்டில் தொழுவதற்காக பள்ளிவாசலை நோக்கி வருகிறாரோ, தொழுகையை நிறைவேற்றுவாரோ, மின்னூரி இத்தாமியுல் கியாமா, மறுமையில் அவர் வெளிச்சத்தோடு வருவார். யார் ஒருவர் ஃபஜ்ரை தொழுவாரோ அவர் அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பார். அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பவருக்கு சோதனை வந்தா கூட அவருக்கு எதுவும் தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவார். குறை சொல்ல மாட்டார், என்னடா வாழ்க்கைன்னு சொல்ல மாட்டார். அல்லாஹ்வின் விஷயத்தை பொருந்திக் கொள்வார். ஆஜபல்லி அம்ரில் முஹ்மீன், அவருக்கு அதுவும் நல்லதாத்தான் இருக்கும். அல்லாஹ் அவருக்கு அவர் சந்திக்கக்கூடிய சோதனையை விட சிறந்ததை அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருப்பவருக்கு நல்லது நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாத்ததே கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அல்லாஹ்வுடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ்வுடைய இடத்துல நாம பாதுகாப்பை தேடிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த உலக வாழ்வு முழுவதும் பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தா தான் நம்முடைய மரண நேரம் பாதுகாக்கப்படும். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தா தான் கபருடைய நிலைமையில இருந்து நம்ம பாதுகாக்கப்படுவோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தா தான் மஹ்ஷரையில எழுப்பப்படும் போது பாதுகாக்கப்படுவோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தா தான் அர்ஷின் நிழல்ல பாதுகாக்கப்படுவோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தா தான் மறுமையின் விசாரணையில கூட நம்ம பாதுகாக்கப்படுவோம். சிராத்துடைய பாலத்திலிருந்து பாதுகாக்கப்படுவோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தா தான் சொர்க்கம் வரைக்கும் நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்காமல் விட்டுட்டான் அப்படின்னா இந்த உலகமே ஒன்று சேர்ந்தாலும் நமக்கு என்ன பாதுகாப்பு, நல்லது செய்ய நாடினாலும் அது நடக்காது. இதுதான் நம்ம வாழ்க்கையுடைய அடிப்படையா வச்சு நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் நம்ம அமைச்சுக்கணும். அல்லாஹ்வை ரொம்ப நெருக்கமா வச்சிருக்கணும். அல்லாஹ்வுடைய அந்த பலம், அந்த பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய சக்தி அசைக்க முடியாத ஒன்று. அதை உணர்ந்துட்டோம்னு சொன்னா, அதை சார்ந்து இருந்துட்டோம்னு சொன்னா, அது மேல நம்பிக்கை வச்சுட்டோம்னு சொன்னா அவ்வளவுதான். மூசாவுக்கு ஒரு கைத்தடி தான், யூனுசுக்கு ஒரு பிரார்த்தனை தான், நூஹ் ஒரு மலை தான், ஈசா அவங்க சோதனையில இருந்து அவங்கள பாதுகாக்க நினைச்ச அந்த பிரார்த்தனை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்ததற்கான காரணம் அல்லாஹ்வை அவர்கள் அழைத்த காரணம் தான். அல்லாஹ் ஹஃபீத், அல்லாஹ் பாதுகாப்பவன். கரீம், நம்மோடு நெருக்கமா இருப்பவன். அல்லாஹ் முஜீப், பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள் அழைத்தால் அல்லாஹ் பதிலளிக்கக்கூடியவன். அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவன். அல்லாஹ்வுடைய நேசர்களை மாறுறதுக்கு அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடுகளை செஞ்சு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்றுட்டோம்னா அதுக்கு பிறகு இந்த உலகத்துல பெறறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் பாதுகாப்பா மீதி விஷயங்களை. தன்னுடைய பாதுகாப்பையும் அரவணைப்பையும் நம்முடைய எல்லா சோதனைகள்லையும் சிரமங்கள்லையும் அல்லாஹ் நமக்கு தரணும். இந்த ஒட்டுமொத்த உரையிலையும் மிக முக்கியமான ஒரு அறிவுரை இதுதான். இந்த இரண்டு விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களை எல்லா இடத்துலயும் பாதுகாப்பான். அதுல ஒன்று, குர்ஆனை காலையிலும் மாலையிலும் ஓதுங்க. இல்ல எனக்கு சமயமே இல்லை, எனக்கு நேரமே இல்லை அப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐந்தே ஐந்து ஆயத்தாவது ஓதுங்க. உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு 5 ஆயத்தாவது ஓதுங்க. குர்ஆன் ஓதாம இருந்ததா ஒரு நாளே இருக்கக்கூடாது உங்களுடைய வாழ்க்கையில. இரண்டாவது விஷயம், உங்களுடைய தாய் தந்தை உயிரோடு இருந்தா அவர்களோடு தினமும் பேசுங்க, கண்ணியமான முறையில பேசுங்க. தினமும் அவர்களோட கண்ணியமான முறையில பேசுங்க. இது இரண்டு விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருந்து விலகவே மாட்டீங்க. இந்த இம்மை வாழ்க்கையிலும் நாளை மறுமை வாழ்க்கையிலும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வெற்றி தரணும்னு துவா செய்தவளாகி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.